வாசித்துக் காணொணாதது பூசித்துக் கூடொணாதது வாய்விட்டுப் பேசொணாதது நெஞ்சினாலே. மாசற்குத் தோணொணாதது நேசற்குப் பேரொணாதது மாயைக்குச் சுயொணாதது விந்துநாத. ஓசைக்குத் தூரமானது மாகத்துக் கீரதானது லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன். யோகத்தை சேருமாறுமெய் ஞானத்தை போதியாயினி ஊனத்தை போடிடாது மாயங்களாமோ. ஆசைப்பட்டேனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாமயில் ஆகிப் பொற்பாதமே பணி கந்த வேலே. ஆலித்து செயல்கள் பால்வயல் ஊரத்திற்காலமோடடர் ஊரத்தை புன்மயூர தூரங்க வீர. நாசிக்குட்பிராணவாயுவை ரேசித்தெட்டாத யோகிகள் நாடிற்று காணநாதன நின்ற நாத. நாகத்து சாகை போய் நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேர் சிராமலை நாதர்க்குச் சாமியே சுரர் தம்பிரானே. நாகத்தை சா நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேர் சிராமலை நாதர்க்கு சாமியே சுரர் தம்பிரானே. வாசித்து காணொணாதது பூசித்து கூடொணாதது வாய்விட்டு பேசொணாதது நெஞ்சினாலே. மாசற்கு தோணனாதது நேசர்க்கு பேரொணாதது மாயைக்கு சுயனாதது விந்துநாத.